ஆறுமுகனாகிய முருகப்பெருமானுக்கு ஆறு நாட்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அப்படி எந்த ஒரு மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை நாம் தட்சிணாயன கடை கிருத்திகை என்று சொல்லுவோம். மார்கழி மாதத்தோடு தட்சிணாயன காலம் நிறைவடைவதால் அந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை தட்சிணாயன கடை கிருத்திகை என்று சொல்வதுண்டு. இது இந்த வருடம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு மேல் தொடங்குகிறது. அந்த சமயத்தில் வைகுண்ட ஏகாதசியும் வருகிறது என்பதால் முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாக இந்த வழிபாடு உள்ளது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் எந்த ஒரு முருகப்பெருமானின் மந்திரத்தை நாம் சொல்ல நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை பார்ப்போம். இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை நாம் தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை தொடங்க வேண்டும். தினமும் மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை செய்வது உகந்தது. இதற்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு மனை பலகையை போட்டு அதற்கு மேல் முருகப்பெருமானின் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மனை பலகையில் பச்சரிசி மாவினால் நட்சத்திர கோலத்தை போட்டுக் கொள்ளுங்கள். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை வைத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய் இவற்றை வைத்துவிட வேண்டும். இதோடு முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாகவும் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு முருகப்பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை சொல்ல வேண்டும். மாலொன்றும் நெஞ்சம் தெளிவாகும் இன்பம் வருந்தி அதன் மேலொன்று இரண்டெனத் தோற்றாத வீட்டுக்குள் விடுப்பதற்கு கோலொன்றும் வில்லியர்த்தம் குலப்பேதை கொழுநன் அங்கை வேலொன்றுமே துணை அல்லால் மற்று யாவும் வெறுந்துணையே. முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை ஆறு முறை பாராயணம் செய்த பிற்பாடு கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தீபமானது இரவு ஒன்பது மணி வரை எரிய வேண்டும். தொடர்ச்சியாக ஆறு நாட்கள், அதாவது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை இந்த வழிபாட்டை ஆறு நாட்களும் செய்ய வேண்டும். ஆறு நாட்களுமே மாலையில் ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இந்த தீபத்தை ஏற்றிச் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். ஆறு நாட்கள் இந்த வழிபாட்டை நிறைவடையச் செய்த பிற்பாடு நாம் தாம்பாளத்தில் வைத்த துவரம்பருப்போடு சிறிய அரிசியையும் சேர்த்து வேக வைத்து பறவைகளுக்கு உணவாக தானமாக கொடுத்துவிட வேண்டும். முக்கியமான குறிப்பு, யார் காலிலும் படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த துவரம்பருப்பில் வைத்திருக்கும் நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்து விடுங்கள். மார்கழி மாத கிருத்திகையில் நாம் செய்யக்கூடிய இந்த முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாடு நமக்கு பல நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.